சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த காணொலியில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் எந்த ஆலய வழிபாட்டை மேற்கொண்டால் மிகச் சிறப்பானதொரு வாழ்க்கையில் வெற்றிகரமான நிலையை அடையலாம் என்பதற்கான பதிவு இது. அதில் முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றியும், அவர்கள் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்த நபர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் எது என்பதும், எந்த விதத்தில் பொதுவாக எந்த ஒரு ஆலயத்திலும் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது பற்றியும், மற்றும் சனி பகவானின் உபாதைகளிலிருந்து அனைத்து நட்சத்திரத்தாரும் வெளிவரக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தையும் இந்த காணொளியில் காணலாம். இதுபோல மற்ற 26 நட்சத்திரங்களுக்கும் வீடியோக்கள் வரிசை கிரமமாக வெளியிடப்படும். அதனுடன் ஒரு சிறப்பு பொது பரிகாரமும் வெளியிடலாம் என்று இருக்கின்றேன். எனவே இதுவரை நமது சேனலுக்கு பேராதரவு நல்கி வரும் வாசக பெருமக்கள் இந்த இனிவரும் காலங்களிலும் நம்முடைய காணொளிகளுக்கு பேராதரவு நல்கி உங்களுடைய நட்புகள் மற்றும் உறவுகளுக்கும் ஷேர் செய்து, இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆன் மோடில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் எப்போது காணொளி வெளியிட்டாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வந்து, ஏன்னா குறிப்பிட்ட இந்த நட்சத்திர நபர்களுக்கு இந்த மார்கழி மாசத்துல எந்த நாளைக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வெளியிட போகிறோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட நாட்கள் குறைவாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் வீடியோ நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நாளை கடந்து போயிருக்கும். அதனால பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடிக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டி ஆலயம் பவ ஔஷதீஸ்வரர். இந்த பவ ஔஷதீஸ்வரர் ஆலயத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறையோ வருடத்திற்கு இருமுறையோ நீங்கள் சென்று வருவது உங்களுக்கு மிகச் சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதிலும் முக்கியமாக 31/12/2022 சனிக்கிழமை உச்சிக்கால பூஜையில் மதிய வேளையில உச்சிக்கால பூஜை நடக்கக்கூடிய வேளையில இந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் மிகச் சிறப்பான வெற்றி நிலையை அடையக்கூடியது உறுதி. இந்த மாதத்துல இந்த நாள் அப்படிங்கிறது மிகச் சிறப்பான நாள், பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். அதே போல இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழ்க்கையில நீங்க வழிபாடுக்கு எது வேணாலும் பண்ணலாம். அதுல முக்கியமாக மூலிகை சமூலங்கள் கொண்டு நீங்க சுவாமிகளுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துக்கிட்டு வர்றது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தரும். உங்களோட கோரிக்கை ஏதாவது ஒண்ணு இருக்குது, இது வரைக்கும் நிறைவேறல அப்படின்னாக்கா, சுவாமிக்கு மூலிகைகள் நிறைந்த நல்ல தூய்மையான ஒரு நீர்ல, ஒரு கங்கா ஜலமா இருக்கலாம், இல்லை ஒரு தூய்மையான கிணற்று நீரா இருக்கலாம், ஏதோ ஒரு நீர்ல நீங்கள் மூலிகை திரவியங்களை போட்டு வைத்து அந்த திரவியத்தால் சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் செய்து உங்களது கோரிக்கைகளை வேண்டி வழிபாடு செய்து வந்தால் அந்த தடைகள் நீங்கி உங்களுடைய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. பால், நெய், சந்தனம், மஞ்சள் இது போன்ற அபிஷேக பொருட்களுடன் 64 விதமான சமூலங்கள், இப்ப வெட்டி வேறு, இது போன்ற ஒரு நெல்லிக்காய் பொடி, ஒரு துளசி இலை பொடி, இல்லை துளசி இலையை போடுறது, வேப்ப இலையை போடுறது, இல்லை இது மாதிரி சமூலங்கள் நிறைந்த மூலிகை சக்திகள் நிறைந்த மூலிகைகளை போட்டு அதை ஒரு சமூலமாக எடுத்து, இப்போ ஒரு கரிசலாங்கண்ணி தைலம் இருக்கும், செம்பருத்தி தைலம் இருக்கும், இது போன்ற முக்கியமான இந்த சமூலங்களை சுவாமி சந்தனாதி தைலம் இருக்கும், இது போன்ற சமூலங்களால் நீங்கள் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்து வருவதும், அந்த நீங்க இது மாதிரி 64 விதமான சமூலத்தால் அபிஷேக ஆராதனைகள் செய்யும் போது அதை அந்த சுவாமி அபிஷேகம் பண்ணி அந்த நீர் வரக்கூடிய வழி என்பது கோமுகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோமுகத்தில் பல்வேறு விதமான நமக்கு சக்தி மிகு அமைப்பு என்பது உண்டு. அதை ஒரு வரக்கூடிய காணொளிகளில் வெளியிடுறேன். ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் வீடியோஸ்ல. அந்த கோமுகம் வழியாக இந்த தீர்த்த நீரை பிடித்து வந்து வைத்து உங்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் நீங்கள் குளிக்கும் நீரிலும் உங்கள் குடும்ப நபர்களுக்கும் தெளித்து விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வசந்தம் என்பது நடக்கும், திருப்பு முனைகள் பல நிகழும். அதற்கு இந்த 31/12/2022 சனிக்கிழமை மிகச் சிறப்பான நாள். இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த நாளில் பண்ணினாலும் இது போன்ற விஷயங்களை நீங்கள் அஸ்வினி நட்சத்திர நபர்கள் தொடர்ந்து கடைபிடித்து வர உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்று உங்களுடைய குலதெய்வமும் முன்னோர்களும் ஆசி செய்யட்டும் என்று வாழ்த்தி, பொது பரிகாரமாக இப்போ சார் யாருக்கு பார்த்தாலும் எனக்கு பண கஷ்டம் சார், இல்லைன்னா குடும்பத்தில் வந்து குடும்ப பொறுப்புகள், குடும்ப சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, இல்லை ஒரு சிலருக்கு வந்து நோய் தொந்தரவுகள்னால நிறைய விரயம் ஆயிட்டு இருக்கு, இல்லை நோய் தொந்தரவுகளை தாங்க முடியாத சூழ்நிலைகள் இருக்குது, வருமானம் பத்தல சார், இல்லை கொஞ்சம் பகைமை, யார்கிட்ட நான் ஒரு எந்த விஷயங்கள் பண்ணாலும் அதனால எனக்கு ஒரு பகையே வந்துட்டு இருக்குது, சங்கடங்கள் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய, நான் நல்லது நினைச்சு பண்ணாலும் அதனால சில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் சூரிய பகவான் சாயாதேவியோடு சூரிய பகவானும் சாயாதேவியும் சனி பகவானும் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று, இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் ஈஸ்வர பட்டம் பெற்ற இந்த சனீஸ்வர மூர்த்தி நல்ல யோக தவநிலைகளில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த சூரிய பகவானோட சாயாதேவியோட இருக்கக்கூடிய சனீஸ்வரமூர்த்தி. ஏன்னா பாஸ்கர சக்தியும் ஆயுள் சக்தியும் இணைந்து இருக்கக்கூடிய இதை வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னாக்கா ஆதித்ய சனைச்சர கூட்டு தரிசன பலன்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும் இந்த வழிபாடு அப்படிங்கிறது. அப்போ இதை நீங்க இது மாதிரி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால், இது வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, 27 நட்சத்திரத்துல எந்த ராசியில பிறந்திருந்தாலும் அனைவரும் இந்த மேற்சொன்ன பிரச்சனைகள் இருக்கிறவங்க இது போன்ற ஆதித்ய சனைச்சர தரிசன வழிபாடை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு மிகச் சிறப்பாக நம்ம மேற்சொன்ன இந்த பிரச்சனைகளிலிருந்து நல்ல தீர்வு கிடைத்து, ஒரு நோய்த்தன்மை இருந்தால் அந்த நோயிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மைகளும், வருமான பற்றாக்குறை நீங்கி பொருளாதாரம் மேம்படக்கூடிய சூழ்நிலை என்பதும், உறவு நிலைகளில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. எப்ப சார் செய்யணும்? சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க இந்த வழிபாடை வந்து மேற்கொள்ளுங்கள். உங்கள் ஊரின் அருகாமையில் இது போன்ற அமைப்பு இருந்தால் அங்கேயும் செய்யலாம். சனிக்கிழமையில எப்ப செய்யணும்னா காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த 3 வேளைகளில் உங்களுக்கு வசதிப்படும் வேளையில் அந்த ஆலயம் திறந்திருக்கக்கூடிய நேரத்தில் சென்று இந்த சனி ஓரையில் சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் செய்யலாம். இந்த முக்கியமா இந்த அமைப்புல வந்து பொன்னமராவதியில வந்து இது போன்ற அமைப்புல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அந்த வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பொன்னமராவதி சென்றும் இந்த சிவன் கோவில்ல நீங்க இதை வந்து செய்யலாம். அப்போ செய்யறப்ப நீங்க வந்து புனிதமான நீர்களை எடுத்து அந்த சுவாமிக்கு அபிஷேகம் செய்து, இந்த சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து வெண்ணெய் காப்பு வைக்கணும். அந்த வெண்ணெய் காப்பு அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, செந்தூரமும் ஆஞ்சநேயருக்குரிய அந்த செந்தூரத்தையும் இந்த வெண்ணெயையும் கலந்து நீங்க வந்து சுவாமிக்கு வந்து காப்பு வச்சு அந்த காப்புல திராட்சை பழம் கருந்திராட்சையை பதித்து அலங்காரம் செய்து அந்த சனி பகவானை இது போன்ற செந்தூரம் கலந்த வெண்ணெயை வைத்து அந்த சனி பகவானுக்கு திராட்சை பதித்து நீங்கள் அலங்காரம் செய்து உங்களுடைய மனதில் உள்ள வேதனைகளையும் உங்கள் பிள்ளைகள் வழியில் பெண் பிள்ளைகளை நினைத்து பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய குறைகளையோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமை நிலைகளையோ மனஸ்தாபங்களையோ எந்த ஒரு உங்களுக்கு ஒரு குறை இருந்தாலும் நீங்கள் இது போன்று ஒரு அபிஷேகம் செய்து செந்தூரமும் வெண்ணையும் கலந்து அலங்காரம் செய்து அதில் திராட்சையை பதித்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை மனதார வேண்டி வந்தால் உங்களுக்கு உங்களின் தகப்பனார் பித்ருக்கள் வகையில் இருக்கக்கூடிய தோஷ நிலைகள் அனைத்தும் தீர்ந்து அவர்களுடைய ஆசியும் கிட்டி உங்களுக்கு நல்லதொரு சுப சகுனங்கள், சுப விஷயங்கள். அது சகுனம் அப்படிங்கிறப்ப இந்த பூஜை செய்துவிட்டு நீங்கள் அண்டங்காக்கை தரிசனம் என்பது உங்களுக்கு கிடைத்தால் மிகச் சிறப்பான பலன்கள். முறையாக செய்து வரும்போது உங்களுக்கு அந்த தரிசனங்களும் கிடைக்கப் பெறும். சனி திசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, சனி பகவான் அந்தரம் நடக்குது. சனி பகவானால ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, பஞ்சம சனி, என்னோட ஜோதிடர்கள் பல பேரை வச்சு என்னை பயப்படுத்துறாங்க, இல்லை எனக்கும் அப்படிதான் நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நீங்கள் தாராளமாக இதுபோன்று சென்று வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுக்கு மிகச் சிறப்பாக நல்லது நடக்கும். அதிலும் முக்கியமாக 26/12/2022 திங்கட்கிழமை அன்று நீங்கள் இதுபோல சென்று வழிபாடு செய்வதும், பொதுவாகவே சனிக்கிழமை நாட்களில் சனிகோரையில் செய்யுங்கள். அதே போல மார்கழி மாதம் 11ஆம் தேதி 26/12/2022 திங்கட்கிழமை நாட்களிலும் இது போன்ற வழிபாட்டை மேற்கொண்டு வந்தாலும், இந்த திங்கட்கிழமையை தவறவிட்டவர்கள் அவரவர்கள் ஜனன ஜாதகப்படி ஒத்து வரக்கூடிய நாட்களையும் கேட்டறிந்து செய்யலாம். ஏன்னா ஒவ்வொரு மாதத்திலும் நாமளே பல மாத விரதம் நல்ல முக்கிய விசேஷ தினங்களுக்கு உண்டான வழிபாடுகளையும் சொல்லிட்டு வரோம். அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாட்டை இந்த மாதத்தில் செய்யக்கூடியது இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய நாட்களில் செய்யலாம். அதில் எஸ்பெஷலி அந்த 26/12 மண்டே நீங்கள் இந்த வழிபாடுகளை நம்ம மேற்சொன்ன முறையில் பொன்னமராவதியில் போய் செய்யறதும் நல்லது. அல்லது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது. இந்த பொன்னமராவதி அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னாக்கா நீங்கள் அதை டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறது நல்லது. புதுக்கோட்டைக்கு பக்கத்தால் இருக்குது. அந்த புதுக்கோட்டைக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய பொன்னமராவதியில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் இந்த மாதிரி சேர்ந்து இருக்கக்கூடிய ஆதித்ய சனீஸ்வர கூட்டு தரிசனத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் இருக்கிறாரு. அவரையும் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் பகுதியில இந்த மாதிரி சூரிய பகவானும் சாயாதேவியும் குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். சார், என்னால் அந்த கூட்டு இது இல்லை, சூரிய பகவான் சமேத அந்த சாயாதேவி சமேத சனி பகவான் இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அவ்வளோ தூரம் போகிறதுக்கு எனக்கு செலவினங்களுக்கும் இப்போ மீட் அவுட் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் இந்த சூரிய பகவானையும் சாயாதேவியையும் மனதார நினைத்து இந்த சனி பகவானுக்கும் மேற்படி பூஜையை நீங்கள் செய்து வந்தால் உங்கள் வாழ்வில் அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய, உங்களுக்கு இந்த சனி பகவானால் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் பெருமளவில் பாதிக்காமல் உங்களுக்கு நல்ல அனைத்தையும் செய்யக்கூடிய அனுகிரகங்களை அந்த சனி பகவானே ஏற்படுத்தி தருவார். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். வரக்கூடிய காணொளிகளில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இது போன்ற பொது பரிகாரங்களும் உங்களுக்கு தரப்படும். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.